ஆனா இந்த நாட்களில் என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு கர்ச்சிப்பை கொடுத்த உடனே அங்க அபிஷேகம் கிடைக்குது. அதே மாதிரி ஒரு துணியை எடுத்து இப்படி வீசினோன்னா அங்க ஒரு அபிஷேகம் கிடைக்குது. அதே மாதிரி இன்னொரு அபிஷேகம் என்ன அப்படின்னா, புதுவிதமான அபிஷேகங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எண்ணெயை வச்சு தலையில பிடிச்சி அமுக்கி விட்டுட்டா அங்க ஒரு அபிஷேகம் இறங்குது. இப்படி பல விதமான அபிஷேகங்கள் இன்னைக்கு நடக்குது. ஆனா இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவினால ஞானஸ்தானத்தை கொடுங்கள், நான் கட்டளையிட்ட எல்லாவற்றையும் அவர்கள் கைக்கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்னு சொல்லிக்கிட்டு சொல்றாரு. சொல்லிக்கிட்டு சீஷர்கள் வர்றாங்க. வர்றப்போ அங்க என்ன நடக்குது அப்படின்னா, சில பேர் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெறாம இருக்கிறாங்க. அப்போ சீஷர்கள் கைகளை வைக்கிறார்கள், அங்க அவர்கள் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் கர்த்தருடைய வார்த்தை. சரி, இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பெற்றார் அப்படித்தானா? இயேசு கிறிஸ்து ஜலத்திலிருந்து கரையேறின உடனே அவர்கிட்ட பரிசுத்த ஆவியானவர் இறங்கினாரு. ஞானஸ்தானம் பெற்ற உடனே அவர்கிட்ட பரிசுத்த ஆவியானவர் இறங்கினாரு. எங்க துள்ளி குதிச்சாரு பரிசுத்த ஆவியானவர் அப்படிலாம் எந்த வசனத்திலுமே குறிப்பிடல. அதே மாதிரிதான் சீஷர்கள் வந்து தலையில கை வச்சு ஜெபிக்கும் பொழுதும் துள்ளி குதிச்சாங்க, கீழே பொத்து பொத்துன்னு விழுந்தாங்கன்னு சொல்லி எந்த வசனத்திலே இல்ல. அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள், அநேக கள்ள ஊழியர்கள் எழும்புவார்கள், எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். கர்த்தர் வந்து சொல்றாரு, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். அப்படித்தானே வசனம் அப்படிதான் சொல்ல, அழைக்கப்பட்ட அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு சிலர் தான், ஒரு சிலர் தான். அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் இந்த பிசாசானவனுடைய கிரியைகளை வச்சு இந்த ஊழியக்காரர்கள் என்ன செய்வாங்கன்னா வஞ்சிப்பார்கள்.